கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தேவாலயத்திற்கு மேலே வாகனங்கள் நிறுத்துமிடம் இருந்தது. வாகன நிறுத்துமிடத்திற்கு கீழாக தேவாலயம் தரைத்தளத்திலே இருந்தது. ஒரு சமயம் ஒரு போதகர் அங்கே வந்து பிரசங்கித்தார். பிரசங்கித்து விட்டு ஜனங்களை பார்த்து, உங்களிலே எத்தனை பேர் பரலோகம் செல்ல விரும்புகிறீர்கள், கையை உயர்த்துங்கள் என்று சொல்லி கேட்டார். உடனே எல்லாரும் கையை உயர்த்தி அல்லேலூயா என்று சொன்னார்கள். ஒருவர் மட்டும் கையை உயர்த்தவே இல்லை. எனவே மீண்டும் கேட்டார், உங்களில் எத்தனை பேர் பரலோகம் போக விரும்புகிறீர்கள், மேலோகம் போக விரும்புகிறீர்கள் என்று தன்னுடைய கையை மேலே உயர்த்தி கேட்டார். அப்பொழுதும் எல்லாரும் கையை உயர்த்தி நாங்கள் பரலோகத்துக்கு வர விரும்புகிறோம், அல்லேலூயா என்று சொன்னார்கள். ஆனால் இந்த ஒரு நபர் மட்டும் ஏன் கையை உயர்த்தவில்லை? அவருக்கு பரலோகத்துக்கு போக விருப்பம் இல்லையா? அவர்களிடத்தை விசாரிப்போம் என்று, ஏன் மேலே போக விரும்புகிறவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று நான் சொல்லும் போது நீங்கள் கையை உயர்த்தவில்லை என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நீங்கள் மேலே போகிறதை பற்றி தானே சொன்னீர்கள். மேலே என்றால் நீங்கள் வாகன நிறுத்துமிடத்தை குறிக்கிறீர்கள். அதற்கு இப்பொழுதே யார் போய் அவரவர் வண்டியை எடுத்துட்டு போக போறீர்கள் என்று கேட்கிறீர்கள் என்று நினைத்து விட்டேன். ஏனென்றால் உங்களுடைய கையெல்லாம் அந்த மேலே இருக்கக்கூடிய பார்க்கிங் லாட்டுக்கு போகிற அந்த வழியை நோக்கி உயர்த்தினீர்கள். அதனால் தான் நான் கையை உயர்த்தவில்லை என்று சொன்னார். நாம் இன்றைக்கு அநேக ஆவிக்குரிய பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது மாம்சத்துக்குரியவர்களை மனுஷர்கள் நினைத்து விடுகிறார்கள். அநேக வேத வாக்கியங்களுக்கு மாம்சீகமான அர்த்தத்தை நினைத்துக் கொண்டு விடுகிறார்கள். அதனால பரலோகத்தை குறித்த தெளிவான சிந்தனையற்றவர்களாக இருக்கிறார்கள். இது வேடிக்கைக்காக சொல்லப்பட்ட கதையாகிலும் அநேகம் பேர் மேலே செல்வதென்றால் மாடிப்படி ஏறி செல்வது அல்லது மலை மீது ஏறுவது என்று நினைப்பது போல பரலோகத்தையும் நினைக்கிறார்கள். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும். நாம் வேத வசனங்களை புரிந்து கொள்வதிலும் நம்முடைய நம்பிக்கையிலும் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் எதை குறித்து சொல்லுகின்றார், எதை குறித்து பேசுகின்றார்? தேவகுமாரன் பூமியிலே வந்தபோது சீஷர்களை பார்த்து பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொன்னார். நாம் அப்பங்களை கொண்டு வரவில்லை, அப்பங்களை வாங்க போகிறோம். அப்பொழுது இந்த பரிசேயர் வைத்திருக்கிற புளித்த மாவினால் செய்த அப்பத்தை வாங்கக்கூடாது, நல்ல அப்பமாக வாங்க வேண்டும். இதை பற்றித்தானே அவர் சொல்லுகிறார் என்று நினைத்து விட்டார்கள். ஏனென்றால் அது பசி நேரம், அவர்களுக்கு அப்பங்கள் இல்லை. அப்படி இயேசு அவர்களை கண்டித்து உணர்த்துகிறார்.
அதன் பிறகுதான் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், அவர் சொன்னது அப்பங்களை குறித்தல்ல, பரிசேயருடைய கள்ள உபதேசங்கள், புளித்து போன அந்த உபதேசங்களை கேட்டு அதன்படி செய்து விடாதீர்கள், அதை சொல்லுகின்றார். அவர் பேசியது ஆன்மீகத்தை குறித்து, நாம் நினைத்தது சாதாரண அப்பங்களை குறித்து என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாயிராமல் எப்பொழுதும் கர்த்தருடைய வசனங்களை வாசிக்கும் போது அவைகளிலே குறிப்பிட்டதை நாம் அறிந்து கொள்ளும்படிக்கு ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு காத்திருந்து பெற்றுக்கொண்டு அவரை ஸ்தோத்தரிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.